இந்த குர்ஆன்ல வரக்கூடிய சலாம் சலாம் என்று சொல்லி வரக்கூடிய ஆயத்துக்கள், இந்த ஆயத்துக்களை நீங்க ஓதி உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஓதிக்கொள்ளுங்கள், நீங்களும் அந்த ஆயத்துக்களை ஓதிக்கொள்ளுங்கள். இதன் மூலமாக அன்றைய தினம் இறங்கக்கூடிய அந்த முசீபத்துக்களை அல்லாஹ் உங்களுக்கு வந்து சேராமல் உங்களை இதிலிருந்து பாதுகாக்கிறான். இதெல்லாம் இப்ப நிறைய இளைஞர்கள் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு இது இப்படி ஒரு சப்ஜெக்ட் இருக்குதா இல்லையான்னு கூட தெரியா. ஆனா அவங்களோட உம்மா, அவங்களோட ஆட்சி, இவங்ககிட்ட கொஞ்சம் கேட்டு பாருங்க, நீங்க இப்படி எல்லாம் செஞ்சிருக்கிறீங்களா, இதெல்லாம் வந்து இருந்துச்சா அப்படின்னு கேட்டா அவங்க ஓ இருந்துச்சேன்னுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் ஒரு நோயை ஏற்படுத்துகிறான், ஒரு நோயை ஏற்படுத்துகிறான். அந்த நோய் எப்பொழுது ஏற்பட்டது என்பதனை பற்றி ஹதீசுக்களை ஆராய்ந்து செய்து பார்த்தால், இந்த சஃபர் மாதம், இப்ப நாங்க இருக்கக்கூடிய மாதம் சஃபர் மாதம், இந்த சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமையில தான் அந்த நோயை அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஏற்படுத்துகிறான்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
சர்வலோகத்தையும் படைத்து ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரை ஆலம் எங்கள் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய கிளையாளர்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபாவு தாபிஈன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், மஷாயிஹ்மார்கள், இறுதி நாள் வரையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது நல்லன்பு கொண்டு அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான முஃமின்கள், முஸ்லிம்கள் அனைவர் மீதிலும் இறைவா நீயே ஸலவாத் என்னும் கருணையையும் சலாம் என்னும் ஈடற்றத்தையும் என்றென்றும் சொரிந்தருள்வாயாக. புனிதமான ஜும்ஆவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் வசியத்தாக கூறிக்கொள்கின்றேன். பேரன்பு மிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் படைத்த ஒவ்வொரு படைப்பினங்களையுமே ஒரு காரணத்துக்காக வேண்டி படைத்து இருக்கிறான். அது மட்டுமில்லாமல் அவன் படைத்த படைப்பினங்களில் எங்களுடைய பார்வையில சில விடயங்களை சிறந்ததாகவும் சில விடயங்களை கெடுதியை உண்டு பண்ணக்கூடியது, இப்படியான படைப்புகளையும் அல்லாஹ் படைத்து இருக்கிறான்.
மனிதர்களை எல்லாம் சிறந்த படைப்பு என்று சொல்லுகின்ற இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் ஒரு சில படைப்புகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த படைப்புகள் மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அமைப்பிலேயே இருந்து கொண்டு இருக்கும். இப்ப பாம்பு இருக்கு, நட்டுவக்காளி இருக்கு, இது போல எண்ணற்ற பல விஷ ஜந்துக்கள் இருக்கு. இப்ப இந்த விஷ ஜந்துக்கள் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அதை தீண்டினால் அதனால் மனிதர்களுக்கு பலாய்கள் அல்லது முசீபத்துக்கள், அதே போன்று வேதனை, நோய், இவைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பிலே தான் அந்த படைப்பினங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். இது அதனுடைய தன்மை. அதை விட்டு நாங்கள் எப்படி பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதனை நாங்கள் மனிதர்களாக இருந்து நமக்கு புத்தியை அல்லாஹ் தந்து, சிந்தனையை தந்து, அதன் மூலமாக நாங்கள் அதிலிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனையும் அது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்து இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா படைத்த மாதங்கள் என்று வருகின்ற பொழுது ஒரு வருடத்தில் 12 மாதம் இருப்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான். இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலகஸ் ஸமாவாத்தி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். அதுல 4 மாதத்தை வந்து அல்லாஹ் சிறந்த மாதம் என்றும் சொல்லி இருக்கிறான். அப்ப அடுத்த 8 மாதமும் வந்து கூடாத மாதமா அப்படி என்ற ஒரு கேள்வி வரும். அப்படி கிடையாது. 12 மாதங்கள் அல்லாஹ்விடத்துல இருக்கு. ஆனா 12 மாதங்கள்ல 4 மாதத்தை அதி உயர்ந்த கண்ணியமான மாதமாக அல்லாஹ் கபூல் செய்து இருக்கிறான். இப்படித்தான் மாதங்கள்ல எப்படி கண்ணியமான மாதம் என்று அல்லாஹ் கருதி இருக்கிறானோ அது போல வார நாட்கள் இருக்கு. ஒவ்வொரு நாளும் இருக்கு. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த 7 நாட்கள் இருக்கு. இந்த 7 நாட்களிலும் வந்து சிறந்த நாள் எது என்று ஒரு கேள்வி எழும்பினால் அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், சையதுல் ஐயாம், நாட்களில் வந்து சிறந்த நாள் வெள்ளிக்கிழமையுடைய நாள் என்பதனை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப ஏனைய 6 நாட்களை விடவும் வெள்ளிக்கிழமைக்கென்று தனிப்பெரும் சிறப்பு இருக்கிறது என்பதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்ற பொழுது அன்றைய தினத்தில் தான் சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் படைக்கப்பட்டார்கள். இந்த உலகம் படைக்கப்பட்டது. அதே போன்று இந்த உலகத்தினுடைய முடிவு நாளும் அது வெள்ளிக்கிழமையுடைய தினம்தான் கியாமத்துடைய நாள் வரும் என்பதனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த வெள்ளிக்கிழமையுடைய தினத்துக்கென்ற ஒரு சிறப்பை, மகத்துவத்தை, கண்ணியத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதுபோல நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாளை குறிப்பிட்டு, உதாரணத்துக்கு நாங்கள் இப்பொழுது புதன்கிழமையை எடுத்துக்கொள்வோம். இந்த புதன்கிழமையை பற்றி என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டு இருக்கு என்பதனை பற்றி பார்க்கின்ற பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஹதீசுக்களையும் அன்னவர்களுடைய வாக்குறுதிகளையும் மையமாக வைத்து இமாம்கள் நமக்கு சில தீர்ப்புகளை தருவார்கள். புதன்கிழமை என்ன செய்யலாம், எதற்கு நல்லம் என்பதனை பற்றி சொல்லுகின்ற பொழுது தஅலீமுல் முத்தஅல்லிம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிதாபு, அந்த கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது, இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த புதன்கிழமையில தான் ஒளியை படைத்தான் என்று வருகிறது. புதன்கிழமையில் ஒளியை படைத்தான். அந்த நாளையில உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் குர்ஆனை ஆரம்பித்து கொடுப்பதாக இருந்தால், அல்லது மதரசாக்களில் பாடப்புத்தகங்களில் நீங்கள் ஒரு பாடசாலைக்கு அனுப்புவதாகவோ அல்லது மதரசாக்களில் பாடத்தை தொடங்கி வைப்பதாக இருந்தால், நீங்கள் புதன்கிழமை நாளில் அந்த பாடத்திட்டத்தை ஆரம்பித்து வையுங்கள். படிப்பு சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் அந்த புதன்கிழமை ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அதில் பரக்கத்து உண்டு, அது சிறந்தது என்பதனை இந்த தஅலீமுல் முத்தஅல்லிம் என்கின்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அதே போன்று ரூஹுல் பயான் என்கின்ற குர்ஆனுக்கு விளக்கம் எழுதக்கூடிய ரூஹுல் பயான் என்று சொல்லக்கூடிய ஒரு தஃப்சீர் கிரந்தம், அந்த கிரந்தத்தில் இப்படி ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. சுவர்க்கத்தினுடைய நீர்கள் இருப்பதாக, ஆறுகள் இருப்பதாக இறைவன் கூறியிருக்கிறானே. சுவர்க்கத்தினுடைய ஆறுகள் இருக்கு, பாலாறு தேனாறு என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான் இல்லையா? அப்ப அந்த ஆற்று தண்ணீரும், சுவர்க்கத்தினுடைய ஆற்று தண்ணீரும் உலகத்தினுடைய ஆற்று தண்ணீர்களும் ஒன்று கலக்கப்படுகின்ற நாள் அது புதன்கிழமை நாளிலேதான் என்கிறார்கள் ரூஹுல் பயானிலே. இந்த செய்தி பதியப்பட்டது மட்டுமில்லாமல் அந்த புதன்கிழமை நாளுகளில் நீங்க ஏந்திய மட்டும் குளித்துக் கொள்ளுங்கள், அன்றைய ஆற்று நீரும் சுவர்க்கத்தினுடைய ஆற்று நீரும் ஒன்று சேர்கின்ற அந்த நாளையில நீங்கள் குளித்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று இந்த ரூஹுல் பயானில இந்த செய்தியை இமாம் அவர்கள் பதிவு செய்து இருக்கிறார்கள். அதே மாதிரி நிறைய செய்திகள் வந்து இந்த புதன்கிழமையில நமக்கு செய்ய முடியுமான ஆகுமான கர்மங்களில் இந்த பாடங்கள் ஆரம்பிப்பது, அதே போன்று குளிப்பது, இந்த மாதிரியான செய்திகள் பதிவு செய்யப்பட்டு இருப்பதை போல புதன்கிழமையில நிறைய விஷயங்கள் செய்யக்கூடாதவைகளும் இருக்கிறது. அந்த நாளை பற்றி உண்டான சில தகவல்கள் எப்படி வருகிறது என்றால், அன்றைய நாளையில நோய்களுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிற ஒரு நாள் என்பதனையும் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே சூரத்துல் கமரிலே 101வது வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுகிறான். இன்னா அர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரன் ஃபீ யௌமி நஹ்ஸிம் முஸ்தமிர்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஹூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கென்று ஒரு சமூகம் கொடுக்கப்பட்டு இருந்தது. அந்த சமூகத்துக்கு பெயர் ஆது கூட்டத்தினர்கள். அப்ப அந்த ஆது கூட்டத்தினர்களுக்கு ஹூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் நிறைய இறைவனை பற்றி உண்டான பிரச்சாரங்களை செய்கிறார்கள். அல்லாஹ் ஒருவனைத்தான் வணங்க வேண்டும், அல்லாஹ்வுடைய நபியாக நான் அனுப்பப்பட்டு இருக்கிறேன் என்கின்ற தகவலை எல்லாம் அந்த ஆது கூட்டத்தினர்களுக்கு மத்தியிலே சொன்ன நேரத்தில் அவர்களில் அதிகமானவர்கள் நபி ஹூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பொய்ப்பித்தார்கள். இந்த நேரத்தில் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான் என்று சொன்னால், ஹூத் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மனம் வெறுத்து போய் இந்த சமூகம் இப்படி நடந்து கொள்கிறார்களே என்கின்ற வகையிலே எண்ணுகின்ற பொழுது அல்லாஹ் அந்த ஆது கூட்டத்தை அழிப்பதற்கு நாடினான். அந்த ஆது கூட்டத்தை அழிப்பதற்கு அல்லாஹ் நாடுகிறான். இந்த அழிப்பதை பற்றி தான் அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய வசனத்துல சொல்றான், இன்னா அர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரன் ஃபீ யௌமி நஹ்ஸின் முஸ்தமிர். ஆது கூட்டத்தை நாங்கள் நஹ்சுடைய நாளிலேயே, நஹ்சுடைய நாள் என்றா கெட்ட நாளில நாங்க அழித்தோம் என்கிறான். அப்ப இந்த நஹ்சுடைய நாள், கெட்ட நாள் என்று அல்லாஹ் இந்த இடத்துல குறிப்பிட்டானே ஒரு நாள், இதை தப்சீர்களில் வந்து விளக்கம் சொல்கிறார்கள். தப்சீர்களில் இதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். தப்சீரில் அதிகமாக ரூஹுல் மஆனி என்று சொல்லக்கூடிய ஒரு தப்சீர் கிரந்தம் உண்டு, ரூஹுல் மஆனி. இந்த தப்சீர்ல என்ன சொல்கிறார்கள் என்றால், ஆது கூட்டத்தை அல்லாஹ் அழித்தது புதன்கிழமையில தான் என்கிறார்கள் தப்சீருல் ரூஹுல் மஆனியினுடைய ஆசிரியர். அதே போல இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நிறைய சமூகத்தினர்களை அழித்தான். இப்ப சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய கூட்டம் சமூது கூட்டம், இவர்களையும் அல்லாஹ் அழித்தான். நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய கூட்டம் ஒரு பெரிய வெள்ளத்தை அனுப்பி அழித்து போட்டான். இது போல ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்திலும் ஒவ்வொரு சமூகங்கள் அழிக்கப்பட்டன. இந்த அழிக்கப்பட்ட சமூகங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது எந்த நாளையில என்பதனை தப்சீருடைய இமாம்கள் நமக்கு குறிப்பிடுகின்ற பொழுது, பொதுவாக ரூஹுல் பயானிலே இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், ஒவ்வொரு கூட்டமும் அழிக்கப்பட்டது இந்த புதன்கிழமை நாளையில தான் என்பதனை உறுதிப்படுத்தி அவர்கள் சொல்லி காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அதே போன்றுதான் அல்லாமா வக்கியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய குரர் என்கின்ற ஒரு கிதாபில இப்படி பதிவு செய்கிறார்கள். ஒவ்வொரு மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமை, ஒவ்வொரு மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமையும் அது நஹ்சுனுடைய நாள். நஹ்சன்னு சொன்னா கெட்ட நாள். அந்த நாளையில வந்து நிறைய மிடுமைகள் முசீபத்துக்கள் இறங்கக்கூடிய ஒரு நாள் ஒரு மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமையில இருக்கு என்பதனை அல்லாமா வக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அவங்களோட குரர் என்கின்ற அந்த கிதாபுல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்ற இந்த ஹதீஸை அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள்.
அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸை இப்படி பதிவு செய்கிறார்கள். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த ரெண்டு நாளும் வந்து நீங்க ரத்தம் குத்தி எடுக்காதீங்க. இப்ப ரத்தம் குத்தி எடுக்கிற பழக்கம் இங்க மிச்சம் குறைச்சல். ஆனா அரபு நாடுகள்ல வந்து முந்தைய காலங்கள்ல வந்து ரத்தம் குத்தி எடுப்பார்கள். இப்ப சில வைத்தியங்கள் இருக்கு, ரத்தம் குத்தி எடுக்கிற வைத்தியங்கள் இருக்கு. அந்த வைத்தியம் அப்படியான விஷயங்கள், ரத்தம் குத்தி எடுக்கிற விஷயங்களை வந்து நீங்க புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நீங்கள் செய்ய வேண்டாம். ஏனென்றால் அது நஹ்சுடைய நாள் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்ற ஒரு ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்னு மாஜா என்கின்ற கிதாபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன ஹதீஸ் என்று சொன்னால், வெண்குஷ்டம் கருங்குஷ்டம் என்கின்ற நோய், வெண்குஷ்டம் கருங்குஷ்டம் நோயினுடைய ஆரம்பம் எப்ப இருக்கும் என்று சொன்னால் அது புதன்கிழமையில தான் இருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவேதான் புதன்கிழமையுடைய அந்த தினத்துல வெண்குஷ்டம் கருங்குஷ்டம் நோய்களுடைய ஆரம்பம் இருக்கு என்பது மாத்திரமல்லாமல் அந்த நாளையில இரத்தங்குத்தி எடுப்பதையும் முந்தைய காலங்களில் இருந்து தவிர்ந்து கொண்டே வந்தார்கள். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வேறு சில ஹதீசுகளில் இப்படின்னு சொல்லி காட்டுகிறார்கள். இப்ப நிறைய நோய்களுக்கு மக்கள் ஆளாகுகிறார்கள். நபிமார்களில் யாருக்கு நோய் வந்தது என்பதை பற்றி யாரிடத்தில் கேட்டாலும் சொல்வார்கள், நபிமார்களில் நோய் வந்தவர்கள் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு நோய் ஏற்பட்டதனுடைய துவக்கம் எப்ப ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னா அதுவும் புதன்கிழமையில தான் அந்த நோய் ஆரம்பித்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஏன் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அல்லாஹ் கேட்கிறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கிட்ட, யா ரசூலல்லாஹ், நீங்க இந்த உலகத்திலே தங்கி இருக்க வேண்டும் என்றால் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுக்கு எவ்வளவு காலமானாலும் இந்த உலகத்துல வாழலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் ரஃபீக்குல் அலாவான உங்களுடைய நண்பரிடத்துல நீங்க வர ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா அப்பவும் உங்களுக்கு வரலாம். இந்த ரெண்டு இஷ்ட பொருத்தம் கொடுக்கப்படுகிறது. பொதுவாக நபிமார்கள் கிட்ட அல்லாஹ் கேட்பான் இப்படி. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கிட்ட இப்படி இஷ்ட பொருத்தம் கொடுத்து கேட்கிறான். உங்களுக்கு இஷ்டம்னா நிக்கலாம், இல்லை என்ன சொன்னா எங்கள்கிட்ட வரலாம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை தேர்வு செய்தார்கள்? இந்த உலகத்தை விட்டு மறைந்து தன்னுடைய நண்பரான அல்லாஹ்விடத்திலே போய் சேர்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களே விரும்பி எடுக்கிறார்கள். இப்ப என்ன செய்யணும்? அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரியணும் இல்லையா? உலகத்தை விட்டு மறையணும், வஃபாத்தாகணும். இந்த நேரத்துல ஏதாவது ஒரு சபபு, காரணம் ஒன்று இருக்கணும். சும்மா ஒரு ஆள் மனுஷன் மௌத்தானான்னு சொல்லி இல்லை, ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். அந்த காரணத்துக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் ஒரு நோயை ஏற்படுத்துகிறான், ஒரு நோயை ஏற்படுத்துகிறான். அந்த நோய் எப்பொழுது ஏற்பட்டது என்பதனை பற்றி ஹதீசுக்களை ஆராய்ந்து செய்து பார்த்தால், இந்த சஃபர் மாதம், இப்ப நாங்க இருக்கக்கூடிய மாதம் சஃபர் மாதம், இந்த சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமையில தான் அந்த நோயை அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஏற்படுத்துகிறான் என்கின்றதை நாங்கள் இந்த ஹதீசுகளின் மூலமாக பார்க்க கிடைக்கிறது. அதனால் தான் ரௌவா என்கின்ற ஒரு கிதாபுல பொதுவாக சொன்னார்கள், சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமை என்பது அதுல நிறைய பலாய்கள், முசீபத்துக்களும் மிடுமைகளும் இந்த உலகத்துக்கு இறங்குகிறது என்பதனை அந்த ரவுதானுடைய ஆசிரியர் எழுதுகிறார். இதை இன்னும் விவரமாக சொல்வதாக இருந்தால், ஹாஜா மொயினுத்தீன் ஜிஸ்தி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய சீடராக இருந்த ஃபரீதுத்தீன் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள், சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமை, சஃபர் மாதம் கடைசி புதன்கிழமை, இப்ப வார அடுத்த புதன்கிழமை, கடைசி புதன்கிழமை என்றது இப்ப வருகின்ற அடுத்த புதன்கிழமை, இந்த புதன்கிழமையில வந்து 3 லட்சம் முசீபத்துக்கள் இந்த உலகத்துக்கு இறங்குகிறதை அவர்கள் கண்களினால், அகக்கண்களினால் பார்த்ததாக அவர்களுடைய ஔராது தொகுப்பிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்ப இப்படி இமாம்களினாலும் ஆரிஃபீன்களினாலும் சூஃபிகளினாலும் குர்ஆனுக்கு விரிவுரை எழுதப்பட்ட அறிஞர்களினாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாகவும் குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாகவும் நமக்கு தெளிவுபடுத்தப்பட்ட ஒரு விஷயம்தான், புதன்கிழமையுடைய தினத்தில் எந்த விஷயம் செய்வதற்கு நல்லது, எவைகள் நமக்கு தீங்காக வருகிறது என்பதனை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்ப கத்தி இருக்கு, கத்தி எல்லாத்துக்கும் பாவிக்கலாம், ஆனால் அதை நலவுக்கும் பாவிக்கலாம், கெடுதிக்கும் பாவிக்கலாம். அதற்காக வேண்டி கத்தியில கெடுதி இல்லை என்று நமக்கு சொல்ல முடியாது. ஒரு ஆள் யாருடைய கையில இருக்கோ அவருடைய கையில இருத்ததை பொறுத்து தான் கத்தியினுடைய தன்மையை பத்தி எங்களுக்கு சொல்லலாம். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியோ அல்லது உமாவுடைய கையிலோ இருந்தால் அவங்க சமையல் செய்யலாம் என்று சொல்லுவாங்க. அதே கத்தியை வந்து ஒரு ஆள் வந்து ஒரு ஆளை கொலை செய்வதற்கு எடுக்கிறதாக இருந்தால் அதிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெறணும். இதுதான் நம்முடைய ஒரு வழக்கம், உலக வழக்கம். இது போலதான் நாட்கள் என்பதும் அல்லாஹ் படைத்ததுதான். அந்த நாட்களில நல்லவைகளுக்கென்று சில விஷயங்கள் இருக்கு, கெடுதியை ஏற்படுத்தக்கூடிய சில தன்மைகளும் அந்த நாட்களுக்குள்ள அடங்கி இருக்கு. அப்ப அந்த நாட்களில இந்த சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமையில 3 லட்சம் முசீபத்துக்கள் இந்த உலகத்துக்கு இறங்குறதுனாலதான் அன்றைய தினத்துல நீங்கள் பாதுகாப்பாக உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பாதுகாப்புக்குரிய அரண்களை நீங்கள் போட்டுக் கொள்ளுங்கள் என்று நமக்கு இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையிலே இமாமுல் அருஸ் மாப்பிள்ளை ஆலிம் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில தகவல்களை நமக்கு சொல்லித் தந்தார்கள். எப்படி? நீங்கள் சஃபர் மாதத்தினுடைய புதன்கிழமையில, கடைசி புதன்கிழமையில பகல் நேரத்தில் காலையிலே குளித்துக் கொள்ளுங்கள். என்ற சுவர்க்கத்தினுடைய நீரும் உலகத்தினுடைய நீரும் ஒன்று சேருகின்ற அந்த நாள் என்பதனால குளித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். அதுபோல நீங்கள் குர்ஆனுடைய சில வசனங்களை ஓதிக்கொள்ளுங்கள். அந்த வசனங்கள் எப்படி வருகிறது சொன்னால், சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன், சலாமுன் அலா இப்ராஹீம், சலாமுன் அலா மூசா வ ஹாரூன், சலாமுன் அலா இல்யாசீன், சலாமுன் அலைக்கும் திபுத்தும் ஃபத்ஹுலூஹா ஹாலிதீன். இந்த குர்ஆன்ல வரக்கூடிய சலாம் சலாம் என்று சொல்லி வரக்கூடிய ஆயத்துக்கள், இந்த ஆயத்துக்களை நீங்க ஓதி உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஓதிக்கொள்ளுங்கள், நீங்களும் அந்த ஆயத்துக்களை ஓதிக்கொள்ளுங்கள். இதன் மூலமாக அன்றைய தினம் இறங்கக்கூடிய அந்த முசீபத்துக்களை அல்லாஹ் உங்களுக்கு வந்து சேராமல் உங்களை இதிலிருந்து பாதுகாக்கிறான். அப்ப அந்த விஷயங்கள், அந்த முசீபத்துக்கள் எல்லாம் உலகத்துல அதற்கென்று சொல்லி சில பிராணிகளை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். இப்ப விஷங்கள் இறங்குறதுன்னு சொன்னா இப்ப பாம்பு, நட்டுவக்காளி இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப அந்த விஷம் அதுகள் எடுத்துக்கொள்ளும், அதுகளுக்கு அது பாதிப்பில்லை. அதே விஷம், அதே முசீபத் எங்களுக்கு இறங்கிட்டுன்னு சொன்னா அவை எங்களுக்கு பாதிப்பாக அமைஞ்சுவிடும். அதனால அந்த பாதிப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்றதுக்குத்தான் அன்றைய நாளை சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமை, அந்த நாளையில வருகின்ற அந்த புதன்கிழமையில இப்படியான இந்த ஆயத்துக்களை ஓதி உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீங்களும் ஓதிக்கொள்ளுங்கள். இதெல்லாம் இப்ப நிறைய இளைஞர்கள் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு இது இப்படி ஒரு சப்ஜெக்ட் இருக்குதா இல்லையான்னு கூட தெரியா. ஆனா உங்களோட உம்மா, உங்களோட ஆட்சி, இவங்ககிட்ட கொஞ்சம் கேட்டு பாருங்க, நீங்க இப்படி எல்லாம் செஞ்சிருக்கிறீங்களா, இதெல்லாம் வந்து இருந்துச்சா அப்படின்னு கேட்டா அவங்க ஓ இருந்துச்சேன்னுவாங்க. இதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லேசாக ஒரு ஹதீஸை சொன்னாங்க. உங்களுடைய வீட்டு கிழவிகளுடைய சுன்னத்துக்களை எடுத்து நடங்கன்னாங்க. எப்படி சொன்னாங்க? உங்களோட வீட்டு கிழவிகளுடைய சுண்ணாக்களை எடுத்து நடந்து கொள்ளுங்கள். அவங்க மார்க்கத்துல பிடிப்பாக இருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள் அவங்களுக்கு தான் தெரியும். அதனால அதை நீங்க பற்றி பிடிச்சு கொள்ளுங்கன்னாங்க. அதனாலதான் இந்த விஷயங்களை உங்க வீட்டில இருக்கக்கூடிய ஆச்சுமாமார்கிட்ட கேட்டா கூட நிச்சயமாக இந்த விஷயங்களை சொல்லித் தருவார்கள். அதுல ஓதக்கூடிய தன்மைகள் தெரியாதவர்கள் ஹசரத்மார்கள் இடத்துல போய் கேட்டுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லித்தந்து அதற்கான இந்த பாதுகாப்புகளையும் இந்த ஓதிடக்கூடிய இந்த தன்மைகளையும் நீங்களும் பெற்று அன்றைய தினத்துல பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக.
யா அல்லாஹ், வரக்கூடிய இந்த சஃபருடைய மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமையில நீ இறக்குகின்ற முசீபத்துக்கள் அனைத்திலும் இருந்து எங்கள் அனைவரையும் நீ பாதுகாப்பாயாக. எங்கள் அனைவருக்கும் நோய் நிவாரணத்தை தந்தருள்வாயாக. பலாய்கள் முசீபத்துக்கள் அண்டாமல் பாதுகாத்துக் கொள்வாயாக. நமதும் நமது பெற்றோர்களையும் நமது பிள்ளைகள் நமது உற்றார் உறவினர்களையும் நீ பாதுகாப்பாயாக. எங்கள் அனைவருடைய ரூஹுகளை கைப்பற்றுகின்ற பொழுதும் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காட்சியை கண்களிலே கண்டவர்களாக, நாவிலே கலிமாவோடு முழு குர்ஆனும் உள்ளத்திலே மனனமான நிலைமையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புனிதமான ரவுலா ஷரீஃபுக்கு முன்னால் எங்கள் உயிர்களை கைப்பற்றுவாயாக. முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புனித உடலை தாங்கி நிற்கக்கூடிய மதீனத்து மண்ணிலே ஜன்னத்துல் பக்கியிலே எங்களுடைய உடம்புகளையும் சேர்த்து வைப்பாயாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.